அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் பெற்றோர்கள் பயன்பெறும் வகையில் மிக மிக கவனத்தில் கொள்ளக்கூடிய முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு, தமிழகத்தில் தற்போதைய சூழலில் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு அரசு பள்ளிகள் உள்ளன. இந்த பள்ளிகளில் மொத்தம் ஐம்பத்தி மூணு லட்ச மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். இரண்டு புள்ளி இருபத்தைந்து லட்சம் ஆசிரியர்கள் கற்பிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், ஆங்கில வழி கல்வி, டிஜிட்டல் வகுப்பறைகள், விலையில்லா புத்தகங்கள், குறிப்பேடுகள், கல்வி உபகரணங்கள் ஆகியவற்றுடன் கணினி மூலம் கற்பிக்கும் வசதி, நவீன ஆய்வகங்கள் என தனியார் பள்ளிகளுக்கு ஈடான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதனால் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் திட்டத்தை இந்த கல்வியாண்டு பள்ளிக் கல்வித்துறை தீவிரப்படுத்தியுள்ளது. அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகளில் நடப்பு கல்வியாண்டில் இதுவரை மூணு லட்சத்தி இருபதாயிரம் மாணவர்கள் சேர் சேர்ந்துள்ளனர். மேலும் இந்த இந்த சேர்க்கையை அதிகரிக்க ஹெல்ப்லைன் வசதியை தற்போது பள்ளி கல்வித்துறை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஹெல்ப்லைன் மூலம் தேவையான அனைத்து ஆலோசனைகள் மற்றும் உதவிகளை பெற்றோர்கள் பெறலாம் எனவும், இது தொடர்பாக பெற்றோர்களை அணுகும் ஆசிரியர்கள் விளக்குவார்கள் என்றும் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டாவது அறிவிப்பு, தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு தேர்வு விடைத்தாள் திருத்தும் பணி இன்று முதல் தொடங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு கடந்த இருபத்தாறாம் தேதி தொடங்கி ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த தேர்வை ஒன்பது லட்சத்தி பத்தாயிரம் மாணவ மாணவிகள் பங்கேற்று எழுதினர். தமிழ்நாடு முழுவதும் எண்பத்தெட்டு மையங்களில் சுமார் ஐம்பதாயிரம் ஆசிரியர்கள் விடைத்தாள் திருத்தும் பணியை மேற்கொண்டும் உள்ளனர். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி மே பத்தாம் தேதி வெளியிட உள்ளது என பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இரண்டாவது அறிவிப்பு, தமிழகத்தில் தற்போதைய சூழலில் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு அரசு பள்ளிகள் உள்ளன. இந்த பள்ளிகளில் மொத்தம்